Welcome to First Class Tuition Centre. This is Prakash. அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிறது ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்த தமிழ்நாடு அரசு மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை சார்பில் நடைபெற்ற தேர்வு. இந்த தேர்வில் வந்து நம்ம ஏற்கனவே தமிழ் வந்து பார்த்துருந்தோம். பொது தமிழ் நூறு ஒன் மார்க்கு ரெண்டு கிளாஸுக்கு முன்னாடி பார்த்துருந்தோம். இன்றைக்கி அதோடைய பொது அறிவு பார்ப்போம். இன்றைக்கி இந்த கிளாஸில் வந்து நம்ம பொது அறிவு ஜென்ரல் ஸ்டடீஸ் பார்க்க போகிறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற நண்பர்கள், நம்ம வகுப்பில் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான அத்தனையுமே எடுத்துகிட்ருக்குறோம். தொடர்ந்து வகுப்பு பாருங்கள். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அப்படியே ஃப்ரெண்ட்ஸுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை இதை சொன்னேன் நான் ஸ்டார்டிங்லேயே. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தமிழ் மற்றும் பொது அறிவு. இப்போ பொது அறிவு பார்க்கலாம். மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பது யார்? மத்திய தகவல் ஆணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களை நியமிப்பது வந்து குடியரசுத் தலைவர். ஆப்ஷன் ஏ என்னது? குடியரசுத் தலைவர். அடுத்தது, கோட்டை இல்லாத ஒரு சிந்து சமவெளி நகரம் எது? கோட்டை இல்லாத ஒரு சிந்து சமவெளி நகரம் எது அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஆப்ஷன் பார்த்துக்குங்க, கரெக்டான ஆன்சர் தான் எடுத்துருக்குறோம். சான்குதாரோ. என்னது? சான்குதாரோ. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரை செய்தது. அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பை சேர்க்க பரிந்துரை செய்தது வந்து உங்களுக்கு சுவரன் சிங் குழு. இது ஏற்கனவே நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் நம்மளதெல்லாம் இருக்குது, கிளாஸில் எடுத்துருக்குறோம். அதாவது அடிப்படை கடமைகள் அரசியலமைப்பில் சேர்க்க பரிந்துரைத்த குழு எதுன்னா சுவரன் சிங் குழு. இந்த கொஷின் நம்ம ஏற்கனவே எடுத்திருந்தோம். எந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாக்குரிமை வயது இருபத்தி ஒன்றிலிருந்து பதினெட்டு வயதாக குறைத்தது? அறுபத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு சட்டத்தின்படி. அதாவது வாக்களிக்கும் உரிமை வந்து இருபத்தி ஒன்றுலேருந்து பதினெட்டு குறைந்தது எந்த குறைச்சது எந்த அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னா அறுபத்தி ஒன்றாவது அரசியலமைப்பு சட்டம். பள்ளி மேலாண்மை குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளனர்? பள்ளி மேலாண்மை குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெற்றுள்ளனர் அப்படின்னா இருபது. ஆப்ஷன் சி இருபது. டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி சமீ சமீபத்தில் செய்திகளில் பார்த்தது பின்வரும் சீர்திருத்தங்களில் எது? டாக்டர் ராதாகிருஷ்ணன் கமிட்டி சமீபத்தில் செய்திகளை பார்த்தது பின்வரும் சீர்திருத்தங்களில் எது அப்படின்னா கல்வி சீர்திருத்தங்கள். என்னது? ஆப்ஷன் சி கல்வி சீர்திருத்தங்கள். குஜராத் குஜராத்தின் சனந்தில் எந்த சர்வதேச நிறுவனம் குறை கடத்தி ஆலையை நிறுவ திட்டமிட்டுள்ளது? குஜராத்தோட சனந்தில் எந்த சர்வதேச நிறுவனம் குறை கடத்தி ஆலையை நிறுவ திட்டமிட்டுள்ளது? இதோடைய ஆன்சர் உங்களுக்கு அதோடைய ஆன்சர் உங்களுக்கு ஆப்ஷன் பி சிம்டெக். சிம்டெக். அடுத்தது, இந்தியாவில் அதிக அளவில் தங்கத்தாது இருப்பை கொண்டுள்ள மாநிலம். இந்தியாவில் அதிக அளவில் தங்கத்தாது இருப்பை கொண்டுள்ள மாநிலம் வந்து பீகார். தேசிய தொலையுணர்வு மையம் அமைந்துள்ள இடம். தேசிய தொலை உணர்வு மையம் அமைந்துள்ள இடம் நேஷ்னல் ரிமோட் சென்சிங் சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னா ஹைதராபாத். அதிக வெப்பநிலை மற்றும் அதிக மழைப்பொழிவு காரணமாக கசிவுறுதலின் செயலாக்கத்தினால் உருவாகும் மண் வகை யாது? அதிக வெப்பநிலை மற்றும் அதிக மழைப்பொழிவு காரணமாக கசிவுறுதலால் செயலாக்கத்தினால் உருவாக்கும் மண் வகை வந்து உங்களுக்கு சரளை மண். ஆப்ஷன் ஏ சரளை மண். வங்காளதேசத்தின் பிரம்மபுத்திரா நதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வங்காளதேசத்தில் பிரம்மபுத்திரா நதியை எவ்வாறு அழைப்பர்? வங்காளதேசத்தில் பிரம்மபுத்திரா நதி எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா ஜமுனா, ஜமுனா என்று அழைக்கப்படுகிறது. எம்ஜிஆர் ஊட்டச்சத்து உணவு திட்டம் கர்ப்பிணி பெண்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு. எம்ஜிஆர் ஊட்டச்சத்து உணவு திட்டம் கர்ப்பிணி பெண்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குடியரசு தின விழாவில் தலைமை விருந்தினர் யார்? இப்போ நடந்த கடைசியாக நடந்த ஜனவரி இருபத்தாறில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குடியரசு தின விழா, அந்த விழாவில் தலைமை விருந்தினர் யார் அப்படின்னா பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன். பிரெஞ்சோட ஜனாதிபதி யார்? இமானுவேல் மக்ரோன். கில்காரி திட்டம் மொபைல் ஹெல்த் எம் ஹெல்த் முயற்சி சமீபத்தில் எந்த மாநிலங்களில் தொடங்கப்பட்டது? இந்த கில்காரி திட்டம் மொபைல் ஹெல்த் எம் ஹெல்த் முயற்சி சமீபத்தில் எந்த மாநிலத்தில் தொடங்கப்பட்டது அப்படின்னா குஜராத் மற்றும் மகாராஷ்டிரா. குஜராத் மற்றும் மகாராஷ்டிராவில் தொடங்கப்பட்டது. இந்திய ரயில்வேயின் மிக நீளமான சரக்கு ரயில், இந்தியாவே ரயில்வேலேயே மிக நீளமான சரக்கு ரயில் எது அப்படிங்கிறப்போ வாசுகி. Option D Vasuki. சமீபத்தில் பிரதமரால் அடிக்கல் நாட்டப்பட்ட சென்னை துறைமுகம் டு மதுரவாயல் எக்ஸ்பிரஸ் சாலையின் நீளம் என்ன? சமீபத்தில் பிரதமரால் அடிக்கல் நாட்டப்பட்ட சென்னை துறைமுகத்திலிருந்து மதுரவாயல் வரைக்கும் எக்ஸ்பிரஸ் சாலையின் நீளம் என்ன? இது வந்து இருபது புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். இருபது புள்ளி அஞ்சு கிலோமீட்டர். இந்தியாவின் மிகப்பெரிய ட்ரோன் பைலட் அமைப்பை எந்த நிறுவனம் தொடங்கியுள்ளது? இந்தியாவின் மிகப்பெரிய ட்ரோன் பைலட் அமைப்பை எந்த நிறுவனம் தொடங்கியுள்ளது அப்படின்னா ஐஐடி கவுகாத்தி, அதாவது குவஹாத்தி அப்படின்னு கவுகாத்தி இங்கிலீஷில். அதாவது இந்தியாவின் மிகப்பெரிய ட்ரோன் பைலட் அமைப்பை எந்த நிறுவனம் தொடங்கியுள்ளதுன்னா கவுகாத்தி ஐஐடி.
தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தற்போதைய தலைவர் யார்? தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவின் தற்போதைய தலைவர் வந்து P Devadas. Option D P Devadas. பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. அதாவது பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. இதில் எது பொருந்தலை அப்படிங்கிறப்போ நீதிசாரம், அது வந்து விசாக தத்தர், இது தான் பொருந்தலை, மீதி எல்லாமே பொருந்திருக்கு. விசாக தத்தம், நீதிசாரம், இது மட்டும்தான் பொருந்தாத இணைன்னு கேட்டிருக்காங்க. அடுத்தது எந்த சுல்தான் திவான் இ கோகி, அதாவது வேளாண்மை என்ற துறையை ஏற்படுத்தினார்? எந்த சுல்தான் திவான் இ கோகி வேளாண்மை பிரிவில் எந்த துறையை ஏற்படுத்தினார் அப்படிங்கிறது முகமது பின் துக்ளக். எந்த சுல்தான் ஏற்படுத்தினார்? முகமது பின் துக்ளக். அடுத்தது உங்களுக்கு இந்த காக்ரா போர் வந்து ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒம்பது. அதே மாதிரி சந்தேரி போர் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு, கான்வா போர் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு, கால்காட்டி போர் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தாறு. இதோடைய option C four one three two. Ghaghra போர், அதே மாதிரி சந்தேரி போர், கான்வா போர், கால்டிகாட்டி போர், இதெல்லாமே உங்களுக்கு வருடங்கள் கொடுத்துருக்காங்க, பொறுத்துக. Option C four one three two. அடுத்தது பொறுத்துகவில் பூச்சிக்கொல்லிகள் டிடிடி, பூச்சிக்கொல்லி டிடிடி, பூஞ்சை கொல்லிகள் வந்து போர்டியாக்ஸ் கலவை, போர்டியாக்ஸ் கலவை வந்து பூஞ்சை கொல்லிகள், களை கொல்லிகள், களை கொல்லிகள் வந்து ஃபோர் டி, எலி கொல்லிகள் வந்து ஆர்சனிக். இதோடைய answer option A three four one two. தண்ணீருக்கு அடியில் ஒலியின் அளவை அளக்க பயன்படும் கருவி. தண்ணீருக்கு அடியில் ஒலியின் அளவை அளக்க பயன்படும் கருவி வந்து கைக்ரோஃபோன். என்னது? கைக்ரோஃபோன். ஒரே அளவிலான ஆழம் கொண்ட இடங்களை இணைக்கும் கற்பனை கோடு. ஒரே அளவிலான ஆழம் கொண்ட இடங்களை இணைக்கும் கற்பனை கோடு வந்து ஐசோபாத். ஐசோபாத். எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் வறுமை ஒழிப்பு பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது? வறுமை ஒழிப்பு ஒழிப்பு பற்றி குறிப்பிடப்பட்டுள்ள ஐந்தாண்டு திட்டம் எதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து எழுபத்தி எட்டு வரைக்கும். அடுத்த கொஸ்டின் கூற்று. கூற்று வந்து உலக அளவில் இந்தியா வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாகும். காரணம், ஐக்கிய அமெரிக்க நாட்டிற்கு அடுத்தபடியாக இந்தியா ஜிடிபியில் ஏழு புள்ளி ஒன்று விழுக்காடு மற்றும் வாங்கும் சக்தியில் மூன்றாம் இடத்தையும் பெற்றுள்ளது. இதில் கூற்று மட்டும்தான் சரி, காரணம் வந்து தவறு. உலக அளவில் இந்தியா வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாகும், இது மட்டும்தான் சரி, காரணம் சொல்லப்பட்ட காரணம் தவறு.
ரூபாயின் பிரச்சனைகள் தோற்றம் தீர்வு என்ற நூலில் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட நிறுவனம். ரூபாயின் பிரச்சனைகள் தோற்றம் தீர்வு என்ற நூலின் அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட நிறுவனம் வந்து R B I, Reserve Bank of India. அடுத்தது தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ராஜீவ் ஆவாஸ் திட்டம் இது உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஒம்பது, தேசிய ஊரக வாழ்வாதார திட்டம் வந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று, தேசிய ஊரக நலத்திட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. Option D four two one three பொறுத்துக்காவில். அடுத்தது காந்திய திட்டம், இதில் எது சரியானது? இந்த கொஷின் பொறுத்த வரைக்கும் எது தவறானது? Choose the incorrect statement. எது தவறானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தவறானது பார்க்குறப்ப உங்களுக்கு இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை பிசி மகலனோபில் ஆவார், நோபிஸ் ஆவார். இது வந்து தவறு. ராஜ் கிருஷ்ணா அவர்களால் முன்மொழியப்பட்ட இந்து வளர்ச்சி வீதம் வந்து மூணு புள்ளி நாலு ஆகும். இது சரி. காந்திய திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் எஸ் என் அகர்வால் அவர்களால் முன்மொழியப்பட்டது, அதுவும் சரி. இந்திய பொருளாதாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு பொருளாதார சீர்திருத்த ஆண்டாகும். பொருளாதாரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னாம் ஆண்டு பொருளாதார சீர்திருத்த ஆண்டாகும். இது எல்லாமே உங்களுக்கு ஒன் மார்க்ஸில் கூட கேட்கலாம். அதே மாதிரி இதில் தவறானது பார்க்குறப்போ இந்திய பொதுத்துறை நிறுவனங்களின் தந்தை பிசி மகலனோபிஸ் ஆவார். இதுதான் இன்கரெக்ட், அதாவது தவறான இணையம். தீர்க்க கோடுகள் நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்றி பதினொன்று கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதிகளில் இடைவெளியின்றியும் காணப்படுகிறது. சரியானதை தேர்வு செய்க. ஒன்று, தீர்க்க கோடுகள் நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்றி பதினொன்று கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதிகளில் வந்து இடைவெளி இல்லாமலும் காணப்படுகிறது. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்தியாவின் மையத்தில் மீர்சாப்பூர் வழியே செல்லும் எண்பத்தி ரெண்டு டிகிரி மேற்கு தீர்க்க கோட்டினை கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இதில் ஒன்று மட்டும்தான் சரி. தீர்க்க கோடுகள் நிலநடுக்கோட்டு பகுதியில் நூற்றி பதினொன்று கிலோமீட்டர் இடைவெளியிலும் துருவ பகுதியில் வந்து இடைவெளியின்றியும் காணப்படுது. ஒன்று மட்டும்தான் சரி. அடுத்தது உலகின் அதிக மழை பெறும் இடமான மவுன்சின் ராம் எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளது? இது உலகிலேயே அதிக மழை பெறக்கூடிய இடமான மவுன்சின் ராம், உலகில் அதிக மழை பெறும் இடம் இது மவுன்சின் ராம், எந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளதுன்னா பூர்வாஞ்சல் மலைத்தொடர். என்னது? பூர்வாஞ்சல் மலைத்தொடர். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் பெற்றவர். ஒரு மசோதாவை நிதி மசோதாவா அல்லது இதர மசோதாவா என தீர்மானிக்கும் அதிகாரம் யாரிடம் இருக்கிறது அப்படிங்கிறப்போ லோக்சபாவின் சபாநாயகர். ஆப்ஷன் சி லோக்ச லோக்சபாவின் சபாநாயகர். அடுத்தது சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க. ஒன்று, மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு முப்பது வயதுக்கு குறைவாக இருத்தல் கூடாது. ரெண்டாவது பாயிண்ட்டு, மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இதில் வந்து ஒன்று மட்டும்தான் சரி. மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு முப்பது வயதுக்கு மேலே இருக்கணும், அது வந்து சரி. ரெண்டாவது பாயிண்ட் வந்து தவறு. மாநிலங்களவை உறுப்பினர்கள் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றங்கிறது தவறு. அடுத்தது, இந்திய கடலோர காவல் படை நிறுவப்பட்ட ஆண்டு. இந்திய கடலோர காவல் படை நிறுவப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயிலை கட்டியவர் யார்? காஞ்சி வைகுந்த பெருமாள் கோயிலை கட்டியவர் வந்து இரண்டாம் நந்திவர்மன். இரண்டாம் நந்திவர்மன். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது நானோ சாஹிப்பின் படைகளை தோற்கடித்தவர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு புரட்சியின் போது நானோ சாஹிப்பின் படைகளை தோற்கடித்தவர் காலின் காம்பல். காலி சார் காலின் காம்பல். இது வந்து எல்லாமே உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம ப்ரீவியஸ் கிளாஸில் எடுத்துருக்குறோம். நீங்கள் ப்ரீவியஸ் கிளாஸ் தொடர்ந்து பார்த்துட்டு வந்திருந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து அதுலேருந்து தான் கேட்டிருக்காங்க. நம்ம இன்றைக்கி ஜிஎஸ்சில் கூட நம்ம பார்த்துட்ருக்கிறது, அதாவது மேக்ஸ் விட்டுட்டு மீதியெல்லாம் பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா மேக்ஸில் வந்து சம்ஸு எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறோம். ப்ரீவியஸ் கிளாஸ் எடுத்து பாருங்கள். இது எல்லாமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் எடுத்த எல்லா கொஷின் வந்து மேக்ஸ் போட்டிருக்கிறோம். கிளாஸ் தனித்தனியாக போட்டிருக்கிறோம். இருந்தாலும் அடுத்த கிளாஸில் இதோடைய கண்டினியூ கூட நம்ம மேக்ஸ் பார்க்கலாம். அடுத்தது, மோட்டார் வாகனங்களின் சுருள்வில் அமைப்புகள் மற்றும் அதிர் உறிஞ்சிகள் பொருத்தப்படுவது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? மோட்டார் வாகனங்களில் சுருள்வில் அமைப்புகள் மற்றும் அதிர்வு உறிஞ்சிகள் பொருத்தப்படுவது கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது அப்படின்னா கனத்தாக்கு. எது? கனத்தாக்கு. சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. தனிமங்களின் அடிப்படை துகள்கள் மூலக்கூறுகள் ஆகும். தனிமங்களின் அடிப்படை துகள்கள் மூலக்கூறுகளாகும். சேர்மங்களின் அடிப்படை துகள்கள் அணுக்களாகும். இந்த இரண்டுமே தவறு. கொடுத்துருக்க ரெண்டுமே தவறு. ஜிப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு என்ன? ஜிப்சம் இதனுடைய மூலக்கூறு வாய்ப்பாடு C A S O four dot ten H two O two H two O. ஜிப்சத்தின் மூலக்கூறு வாய்ப்பாடு வந்து C A S O four dot two H two O. அடுத்த கொஸ்டின், சரியான இணையை தேர்ந்தெடுக்க. சரியான இணை எது எது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து புளித்த பால் கிடையாது. புளித்த பால் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க, தவறு. மனித உமிழ்நீர் சிக்ஸ் டு எயிட்னு கொடுத்தா அதுவும் தவறு.
மெக்னீசியா பால்மம் வந்து பத்துன்னு கொடுத்துருக்காங்க, இதுவும் தவறு. அமில நீக்கி மட்டும்தான் கரெக்டு, பதினொன்று. காரங்கள் மற்றும் அமிலங்கள் பிஹெச் மதிப்பு கொடுத்துருக்காங்க. சரியான இணை வந்து அமில நீக்கி. இந்த அமில நீக்கியோட பிஹெச் மதிப்பு பதினொன்று, அது மட்டும்தான் பிஹெச் மதிப்பில் கரெக்டு, மீதி மூணுமே தவறு. அடுத்தது அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம். அறை வெப்பநிலையில் திரவ நிலையில் காணப்படும் ஒரே அலோகம் வந்து புரோமின். அடுத்தது இரு புனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வலலரனும் நாட்டிற்கு உறுப்பு. இந்த திருக்குறளில் இருபுனல் என்பது யாது? இருபுனலும் வாய்ந்த மலையும் வருபுனலும் வலலரனும் நாட்டிற்கு உறுப்பு. இதில் இருபுனல், இந்த திருக்குறளில் இருபுனல் என்பது யாது அப்படின்னா இருபுனல்ங்கிறது மழைநீர் கிணற்று நீர். மழைநீர் கிணற்று நீர். உலகம் உருண்டை வடிவானது என முதலில் கூறிய தமிழ் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. உலகம் உருண்டை வடிவமானது என்று கூறிய முதல் தமிழ் நூல் வந்து முதுமொழி காஞ்சி. எந்த இடம் நாலாயிரத்தி இரநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவின் பழமையான இரும்பின் பயன்பாடு நிலவியதாக சமீபத்தில் கண்டறியப்பட்டது? எந்த இடம் நாலாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவின் பழமையான இரும்பு பயன்பாடு நிலவியதாக சமீபத்தில் கண்டறியப்பட்டது அப்படின்னா மயிலாடுதுறையில். மயிலாடுதுறை. அடுத்தது சரியான விடையை தேர்வு செய்க. இதில் எது சரி அப்படின்னு பார்க்குறப்போ ப்ரோ இந்தியா பத்திரிகையை தொடங்கியவர் செண்பகராமன். இதுதான் சரி. ப்ரோ இந்தியாவின் இந்தியா பத்திரிகையை தொடங்கியவர் செண்பகராமன். தவறானதெல்லாம் நீங்கள் பொதுவாக படிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு இந்த தவறானதை படிக்கிறப்ப அதே தான் மைண்டில் இருக்கும். ஸோ சரியானது மட்டும் படிச்சிங்கன்னா இன்னைக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ப்ரோ இந்தியா பத்திரிகையை தொடங்கியவர் செண்பகராமன். அடுத்தது ஏழு மீட்டர் சாரி மேக்ஸ் அடுத்த கிளாஸில் பார்க்கலாம் சொல்லியிருந்தேன். மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்ட பெண்மணி யார்? மெட்ராஸ் உப்பு சத்தியாகிரகத்தில் கலந்து கொண்ட பெண்மணி, இதுவும் ப்ரீவியஸ் கிளாஸில் நான் எடுத்திருந்தேன். ரெண்டு கிளாஸுக்கு முன்னாடி பார்க்குறப்போ உங்களுக்கு துர்காபாய் தேஷ்முக். துர்காபாய் தேஷ்முக். கீழ்கண்ட எது எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? இந்த கொஸ்டின் எடுத்திருக்கிறோம். கீழ்கண்ட எந்த அதிகார வரம்பின் மூலம் இரு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனைகளை உச்சநீதிமன்றம் தீர்க்க வழிவகை செய்கிறது? முதன்மை அதிகார வரம்பு. முதன்மை அதிகார வரம்பு. ஒரு கட்சி ஆட்சி முறை எங்கு நடைமுறையில் உள்ளது? ஒரு கட்சி ஆட்சி முறை எங்கே இருக்குன்னா சீனாவில் இருக்குது. ஒரு கட்சி ஆட்சி முறை எங்கு நடைமுறையில் உள்ளதுன்னா சீனா. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு பிரிவு முந்நூற்றி இருபத்தி நாலு. இந்திய தேர்தல் ஆணையம் அமைக்க வழிவகை செய்யும் அரசியலமைப்பு பிரிவு வந்து முந்நூற்றி இருபத்தி நாலு. காந்தி தலைமையேற்ற பெல்காம் காங்கிரஸ் மாநாடு எந்த வருடம் நடைபெற்றது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில். காந்தி தலைமையேற்ற பெல்காம் காங்கிரஸ் மாநாடு எந்த வருடம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு.
வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான், இந்த மாதிரி பொறுமை இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். மெதுவாக நிதானமாக போயிட்டுருக்குறோம். ஸோ நீங்கள் வந்து அப்படியே ஒவ்வொரு கொஸ்டினையும் two times three times repeat பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஒன்ஸ் இந்த மாதிரி பார்த்துட்டு கடைசி நேரம் ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து பாருங்கள். என்என்பியிலிருந்து வெளிநாட்டு காரணிகளின் நிகர வருமானம் கழிக்கப்பட்டால் கிடைக்கும் நிகர மதிப்பு. என்என்பியிலிருந்து வெளிநாட்டு காரணிகளின் நிகர வருமானம் கழிக்கப்பட்டால் கிடைக்கும் நிகர மதிப்பு எது அப்படின்னா நிகர உள்நாட்டு உற்பத்தி. நிகர உள்நாட்டு உற்பத்தி. கீழ்கண்டவற்றுள் எது நேர்முக வரி அல்ல? நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் நேர்முக வரி அல்ல அப்படி எது வரி அல்ல அப்படின்னா முத்திரைத்தாள் வரி. இது மட்டும்தான் வந்து நேர்முக வரி அல்ல, டைரக்ட் டேக்ஸ் கிடையாது. நிறுவன வரி, வருமான வரி, செல்வ வரி இது எல்லாமே நேர்முக வரியில் வரும். முத்திரைத்தாள் வந்து டைரக்ட் டேக்ஸ் கிடையாது. செல்களை பி செல்களை தூண்டுவது, பி செல்களை தூண்டுவது வந்து எதிர் தூண்டி, எதிர் தூண்டி. எக்ஸ் குரோமோசோமை கண்டுபிடித்தவர் யார்? எக்ஸ் குரோமோசோமை கண்டுபிடித்தவர் வந்து ஹென்கிங். எக்ஸ் குரோமோசோமை கண்டுபிடித்தவர் ஹென்கிங். அடுத்தது செல்லின் நகரும் பகுதி சைட்டோபிளாசம். செல்லின் நகரும் பகுதி சைட்டோபிளாசம். தற்கொலை பைகள் வந்து லைசோசோம். தற்கொலை பைகள் லைசோசோம். செல்லின் உணவு தொழிற்சாலை வந்து உங்களுக்கு மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் உணவு தொழிற்சாலை சாரி செல்லின் ஆற்றல் மையம் மைட்டோகாண்ட்ரியா. செல்லின் உணவு தொழிற்சாலை வந்து உங்களுக்கு சைட்டோபிளாசம். இதில் பாச இது வந்து உங்களுக்கு option two one three four. அடுத்தது கால வரிசைப்படுத்துக. அமைச்சரவை தூதுக்குழு, கிரிப்ஸ் தூதுக்குழு, மவுண்ட் பேட்டன் திட்டம், சிம்லா மாநாடு. இது நம்ம கிளாஸில் எடுத்துருக்குறோம். இது உங்களுக்கு ஃபஸ்ட்டு கிரிப்ஸ் தூதுக்குழு, ஃபஸ்ட்டு கிரிப்ஸ் தூதுக்குழு கால வரிசைப்படி ஃபஸ்ட்டு கிரிப்ஸு ஒன்று, ரெண்டாவது வந்து சிம்லா மாநாடு ரெண்டாவது, மூணாவது அமைச்சரவை தூதுக்குழு மூணு, நாலாவது வந்து மவுண்ட் பேட்டன் திட்டம். ஃபஸ்ட்டு கிரிப்ஸ் தூதுக்குழு, ரெண்டாவது சிம்லா மாநாடு, மூணாவது அமைச்சரவை தூதுக்குழு, நாலு மவுண்ட் பேட்டன் திட்டம். சரியானதை தேர்வு செய்க. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசு வ வசூலித்து பயன்படுத்தும் வரி வரிகளின் விதி முந்நூற்றி அறுபத்தெட்டு குறிப்பிடுகிறது. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலித்து பயன்படுத்தும் வரிகள் விதி இரநூத்தி சாரி இருபத்தாறு இரநூத்தி அறுபத்தெட்டில் குறிப்பிடுகிறது. மொத்த வரி வருவாயில் மாநில அரசுக்கு நாற்பத்தோரு சதவீதம் விழுக்காடும் மற்றும் மத்திய அரசுக்கு ஐம்பத்தொம்போது பகிர்ந்தளிக்க பதினாலாவது நிதிக்குழு பரிந்துரை செய்துள்ளது. இதில் வந்து ஃபஸ்ட்டு மட்டும்தான் கரெக்டு. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு மாநில அரசு வசூலித்து பயன்படுத்தும் வரிகள் பற்றி விதி இரநூத்தி அறுபத்தெட்டு குறிப்பிடுகிறது. ரெண்டாவது அந்த பர்சன்டேஜ் வந்து மத்திய அரசுக்கு நாற்பத்தொன்று மாநில அரசுக்கு ஐம்பத்தொம்போதுங்கிறது பதினாலாவது நிதிக்குழு பரிந்துரை செய்ததுங்க தவறு. ஒன்று மட்டும் சரி.
கீழ்கண்ட எந்த மாநிலங்கள் வழியே கடகரேகை கடந்து செல்கிறது? கீழ்கண்ட எந்த மாநிலங்கள் வழியே கடகரேகை கடந்து செல்கிறது? இதில் வந்து மத்திய பிரதேசம் வழியாக, ராஜஸ்தான் வழியாக, குஜராத் வழியாக, ஜார்க்கண்ட் வழியாக, மேற்கு வங்காளம் வங்காளம் வழியாக, அப்புறம் சத்தீஸ்கர் வழியாக கடகரேகை கடந்து செல்கிறது. Option B one two three five six eight one two three five six eight. ஒன்று, இவ்வகை காடுகள் ஆண்டு சராசரி மழைப்பொழிவு நூறு சென்டிமீட்டர் முதல் இரநூறு சென்டிமீட்டர் வரை உள்ளன உள்ள பகுதிகளில் காணப்படுகின்றன. ரெண்டு, இதை பருவக்காற்று காடுகள் என்றும் அழைப்பர். அது என்ன காடுகள் அப்படின்னா அயனமண்டல இலையுதிர் காடுகள். அயனமண்டல இலையுதிர் காடுகள் தான் ஆண்டுக்கு, அதாவது ஆண்டு சராசரி மழைப்பொழிவு வந்து நூறு சென்டிமீட்டர்லேருந்து இரநூறு சென்டிமீட்டர் வரைக்கும் மழை வருது வரும். அடுத்தது அதே மாதிரி இதை வந்து பருவக்காற்று காடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அயனமண்டல இலையுதிர் காடுகளின் மற்றொரு பெயர் பருவக்காற்று காடுகள். இதனுடைய ஆண்டு சராசரி ஆண்டு மழைப்பொழிவு நூறு சென்டிமீட்டர் முதல் இரநூறு சென்டிமீட்டர் வரை. அடுத்தது, கீழ்கண்ட எந்த நிகழ்வு ஆண் குழந்தை என்று அழைக்கப்படுகிறது? அதாவது எந்த நிகழ்வு ஆண் குழந்தை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னா எல்னினோ. எல்னினோங்கிற. அடுத்தது, ஒரு பகுதியில் ஒரு வருடத்தில் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் இடையே உள்ள வேறுபாடு ஆண்டு வெப்பநிலை வீச்சு. நேற்றுக்கு மேக்ஸ் கிளாஸில் கூட நான் எடுத்து எடுத்திருந்தேன், உங்களுக்கு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை மைனஸ் பண்ணுறது தான் வீச்சு. எல் மைனஸ் எஸ் நேற்றுக்கு கூட நான் பார்த்துருந்தோம். மீப்பெரு மதிப்பு மற்றும் மீச்சிறு மதிப்புக்கு இடையே உள்ள விகிதம். இங்கே அதிக வெப்பநிலைக்கும் குறைந்த வெப்பநிலைக்கும் இடையே உள்ள வேறுபாடு வெப்பநிலை வீச்சு. தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் முதல் பெண் தலைவர் மீனா குமாரி. தமிழ்நாடு மனித உரிமைகள் ஆணையத்தின் முதல் பெண் தலைவர் யார்? மீனா குமாரி. ஒரு பத்து வயது சிறுவன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். எந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி அவனை மீட்பாய்? பிரிவு இருபத்தி நாலு, அதாவது குழந்தை தொழிலாளர் சட்டம் பிரிவு வந்து இருபத்தி நாலு. பத்து வயது பையன் கடையில் வேலை பார்த்து கொண்டிருக்கிறான், நீங்கள் எந்த சட்டப்பிரிவை பயன்படுத்தி அவனை மீட்பீர் அப்படின்னு கொடுத்து கொஷின் கொடுத்துருக்காங்க. இருபத்தி நாலாவது சட்டப்பிரிவு. கிராம ஊராட்சிகளின் ஆய்வாளராக செயல்படுவது யார்? மாவட்ட ஆட்சியர். கிராம ஊராட்சிகளின் ஆய்வாளர் யார்? மாவட்ட ஆட்சியர். ஒலி மாசுபாட்டிலிருந்து விடுபடுவதற்காக வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு. ஒலி மாசுபாட்டிலிருந்து விடுபடுவதற்காக வழிவகை செய்யும் சட்டப்பிரிவு வந்து சரத்து எம் நாற்பத்தெட்டு ஏ. சரத்து நாற்பத்தெட்டு ஏ. கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? கீழ்காணும் சொற்கள் முகப்புரையில் எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? மக்களாட்சி, சமதர்மம், இறையாண்மை, மதசார்பின்மை, குடியரசு. இதில் வந்து எந்த வரிசையில் இடம்பெற்றுள்ளன? ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு இறையாண்மை, ரெண்டாவது சமதர்மம், மூணாவது குடியரசு, நாலாவது மக்களாட்சி, ஐந்தாவது உங்களுக்கு சரி ஐந்தாவது தான் வந்து குடியரசு. இப்போது option A three two four one five. அடுத்தது, பின்வரும் உறுப்புகளில் உயர்நீதிமன்ற பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு எது? பின்வரும் உறுப்புகளில் உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கும் சட்டப்பிரிவு பிரிவு இரநூத்தி இருபத்தி ஆறு. அடுத்தது, சரியான கூற்றினை தேர்வு செய்க. மாநில பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவரை நியமிப்பவர் கவர்னர் ஆவார். அவரது பதவிக்காலம் ஆறு வருடங்கள். இரண்டுமே சரி. மாநில பொதுப்பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் வந்து யார் நியமிக்கிறான்னா கவர்னர் தான். அவருடைய பதவிக்காலம் ஆறு வருடம். அடுத்தது, சர்க்காரியா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. சர்க்காரியா குழு படிச்சிருப்பீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகள் நிறுவ வழிவகுக்கிறது? இந்திய அரசியலமைப்பு சாசனத்தில் எந்த பகுதி மூன்று நிலை பஞ்சாயத்து அமைப்புகள் நிறுவ வழிவகுக்கிறதுனா பகுதி ஒன்பது. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு நடைமுறைக்கு வந்த நாள் டிசம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் மேலே வருஷமே கொடுத்துட்டாங்க. எந்த நாளில் வந்ததுன்னா டிசம்பர் இருபத்தி நாலு. கடைசி கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் பாக்டீரியா நோய் அல்லாதது எது? பாக்டீரியா நோய் அல்லாதது வந்து டெங்கு. காலரா, டைபாய்டு, நிமோனியா இதெல்லாமே பாக்டீரியாவில் உருவாகுது. டெங்கு மட்டும்தான் இல்லை. கிளாஸோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கிறேன், இது வந்து வேலைவாய்ப்பு மற்றும் பயிற்சித்துறை தமிழ்நாடு அரசு சார்பில் நடத்தப்பட்ட ஒரு தேர்வு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்தது. இதோடைய பொதுத்தமிழ் ஏற்கனவே ப்ரீவியஸ் கிளாஸில் பார்த்துருந்தோம். இன்றைக்கி பொது அறிவு பார்த்துருக்குறோம். இந்த வகுப்பு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். இருந்ததுன்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் அப்படியே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் இன்னொரு டாப்பிக்கில் பார்க்குறேன். This is Prakash from First Class Tuition Centre. நன்றி, வணக்கம்.